Hi guys, welcome to my channel. நீங்கள் தமிழ் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா டீப் கிளீனிங் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா, வாரத்தில் 7 நாளுமே வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயங்கர க்ளீனாகவும் இருக்கும். நம்ம வாரத்தில் 7 நாளுமே நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீடு வந்து நமக்கு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும், நமக்கு சோம்பேறித்தனம் இல்லாமலும் இருக்கும் வீடு. எந்த வேலை நம்ம செஞ்சாலுமே ரொம்ப விருப்பப்பட்டு நம்ம ரொம்ப ரசித்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த வேலையில் அலுப்பே தெரியாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு எனக்கு ஒர்க்லேயே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தா எனக்கு வீடு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த அந்த க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து நம்ம ரசிக்கும் போது நமக்கு தனி அழகாகவே தெரியும். நான் அப்படி தான் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே, ஒரு ஸ்லாபை க்ளீன் பண்ணாலும் சரி, ஒரு கிச்சனை க்ளீன் பண்ணாலும் சரி, நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு எப்போவுமே அதை நான் நின்று ரசித்து பார்ப்பேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப என்னோடய ஹேபிட் அது. ஆக்சுவலாக நீங்கள் பாத்திரம்லாம் இதெல்லாம் தேய்க்கிறீங்க அப்படின்னா ஒரு குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பாத்திரம், ரொம்ப பாத்திரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரத்தெலாம் ஃபஸ்ட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு அப்புறமா நீங்கள் பெரிய பாத்திரத்தை தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் இல்லாமல் இடம் வந்து ஃப்ரீயான மாதிரி இருக்கும். நான் அப்படி தான் எப்போவுமே பாத்திரம் தேய்ப்பேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒன்றா தேய்ச்சி வச்சுட்டு அப்புறமா வந்து கழுவுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து பாத்திரம் தேய்க்கவே நமக்கு டிஸ்டர்பாகவும் இருக்கும், எரிச்சலாகவும் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாத்திரம் தேய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து சிங்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி நார் இருக்கு இல்லையா, நான் வந்து என்னோடய சிங்க் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால சிங்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பி நார்லாம் இருக்குது. எப்போவுமே பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு கம்பி நாரை வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. அப்படி கழுவி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஸ்மெல் எதுவுமே வராது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் சுடு தண்ணி கலந்து அந்த சிங்க்கில் ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி கீச்சி எதுவும் வராது, ஸ்மெல்லும் எதுவுமே வராது. நைட்டில் மட்டும்தான் நான் நைட்டு தான் அந்த டிப்ஸ் நான் வந்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்க்கில் அதை ஊற்றி விட்டுட்டு போயிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பாத்திரம் தேய்ச்சதுக்கப்புறமா இதெல்லாம் பொருள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்பினில் போட்டுட்டு நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணி கழுவி விட்டுட்டேன்.
கருவேப்பிலை, தக்காளி அந்த மாதிரி குட்டி குட்டி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணி ஊற்றி விட்டுருங்க. உங்களுக்கு ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராமல் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் வந்து நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்படி தான் இருக்குது சிங்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது, ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட லிக்விட் இருந்துச்சுன்னா நீங்கள் விம் லிக்விட் கூட சேர்த்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. நான் விம் சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் விம் சோப்பு போட்டு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அந்த இடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய்லாம் படிஞ்சு அப்புறம் வந்து நமக்கு பால் குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சிந்தி நமக்கு வந்து காஞ்சி போன மாதிரி ஒரு மாதிரி கருப்பாயிடும். அதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் கம்பி நார் யூஸ் பண்ணிப்பேன். மற்றதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற நார் போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி நான் கழுவி விட்டுருவேன்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அடுப்பு வந்து தொடச்சி எடுப்பாங்க. அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி அடுப்பு வந்து தொடச்சி எடுத்தா, அது எனக்கு கழுவுன ஒரு ஃபீலே இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நான் தண்ணி செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, நான் தண்ணி நிறையா ஊத்தி தான் கழுவுவேன். எனக்கு அப்பதான் வந்து அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா, புதுசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். அடுப்பு கழுவுன ஒரு ஃபீலுமே இருக்கும் எனக்கு. நீங்க வந்து வேணும் உங்களுக்கு நீங்க தொடச்சி அப்படி எடுத்துக்கிற மாதிரினா, நீங்க ஓகே. நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்க நம்ம காட்டன் துணி இருக்கு இல்லையா? நம்ம அடுப்புக்குலாம் யூஸ் பண்ணுவோமே, அந்த துணிய வச்சு கூட நீங்க தொடச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்புக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் தெரிச்சிருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, காட்டன் துணியால வந்து பார்த்தீங்கன்னா, தொடச்சி எடுத்துக்கங்க. இல்ல தண்ணி ஊத்தி கூட கழுவி எடுத்துக்கங்க. இப்போ அடுப்புமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அடுப்பு மேல உள்ள பொருள்லாம் தனியா நான் வெலக்கி எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் ஃபுல்லா வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு நமக்கு கவுண்டர் டாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா சூப்பரா கிளீன் பண்ணியாச்சு. நல்லா கிளீன் ஆயிடுச்சு கவுண்டர் டாப்பும். குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு வேலை செய்ற அலுப்பு வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, டீப் கிளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, என்னோட கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு நீங்க வீடியோல பார்த்ததுக்கும் இப்பவுமே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன்.
டிவி ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா துடைக்காமலே
இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட்ட எடுத்து கொடுக்க சொன்னா, அவங்க எடுத்து குடுத்தாங்க. அது கொஞ்சம் இடைஞ்சல்ல இருந்ததுனால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா வந்து தொடச்சிட்டு ரொம்ப டஸ்ட்டா இருக்குது. இது அப்பப்போ வந்து கிளீன் பண்ணி வச்சாலுமே டஸ்ட்டு எங்கேருந்து வருதுன்னு தெரியல. டஸ்ட்டு ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா வந்து தொடச்சிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அடுக்கி வச்சாச்சு எல்லாத்தையுமே. பிகினர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பா நான் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சில சில டிப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் காய வச்சாச்சு. துணியை வாஷிங் மிஷினில் போட்டு காய வைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சுருவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, அதை மடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நமக்கு வந்து கவலையாகவே இருக்கும். அதை மடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு சோம்பேறித்தனமாகவே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, துணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்குது. துவைச்சது வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைமும் இல்ல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஒர்க் செய்கிறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் அப்புறம் மடித்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஈவினிங்காக தான் ஒர்க் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த துடைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர்நூனே வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி வச்சுட்டேன். மற்ற வேலைலாம் ஈவினிங்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பெருக்கி விட்டுட்டு ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. சமைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் நைட்டு சமைச்சு வச்சாச்சு. சமைச்சிட்டு இப்போ டீப் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குளிச்சிட்டோம்னா வேலை நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. பெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. பெட்டெல்லாம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு.
க்ளீன் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து
இப்போ போய் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது அவ்வளோதான். ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் ஒருத்தவங்க 2 பேருக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டிப்ஸு ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.